ஹாய் குட்டீஸ்.
Hi ma'am. Good evening.
Okay, இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு பொருளுக்குமான மேனுஃபேக்சர் டேட், எக்ஸ்பைரி டேட் பற்றி பார்க்க போகிறோம். எம்எஃப்டி அப்படின்னா என்ன தமிழில்?
தயாரிக்கப்பட்ட நாள்.
எக்ஸ்பைரி டேட்னா தமிழில்?
காலாவதியான நாள்.
ஓகே, இப்போ உங்களுக்கு முன்னாடி மிஸ் நிறையா திங்ஸ் வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொன்றா எடுத்து அதோட எம்எஃப்டியும் எக்ஸ்பைரி டேட்டும் சொல்கிறீங்க. சொல்லலாமா? ஓகே, ஃபஸ்ட் ஹாய் பூமி, உங்கள் கையில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
Aloe vera gel.
அது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்?
காயத்துக்கு.
ஓகே, அதோட மேனுஃபேக்சர் டேட் பார்த்து சொல்லுங்கள்.
மேனுஃபேக்சர் டேட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எக்ஸ்பைரி டேட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு.
Very good, excellent. Ashwanth, நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கீங்க?
Folic acid tablet.
அது எதுக்குடா சாப்பிடுவோம்?
சத்து மாத்திரை.
ஓகே, அது எப்போ கொடுப்போம்?
வியாழன் மறுமருந்து.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம ஸ்கூலில் அது கொடுப்போம். ஓகேவா? ஓகே, அதில் மேனுஃபேக்சர் டேட், எக்ஸ்பைரி டேட் பார்த்து சொல்லுங்கள்.
மேனுஃபேக்சர் டேட் வந்து நவம்பர் இருபத்தி மூணு.
Expiry date
October இருபத்தஞ்சி.
அக்டோபர் இருபத்தஞ்சா? அப்போ அதை நம்ம கண்டினியூ பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
ஏன்? அது என்ன ஆச்சு?
கெட்டு போயிடுச்சு.
ஓகே, அப்படி சாப்பிட்டோன்னே என்ன ஆகும் நமக்கு?
வயிற்று வலி, தலைவலி, காய்ச்சல்
ஆ, ம் ம் இதெல்லாம் வருமா? எக்ஸலண்ட்டாக சொன்னடா தம்பி.
இதோட மேனுஃபேக்சர் டேட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, எக்ஸ்பிரி டேட் ஒன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு.
நீங்கள் கையில் வச்சுருக்கிறது இன்ஹேலரா?
Yes teacher.
அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
தலைவலி.
Okay, very good. Next.
இதோட மேனுஃபேக்சர் டேட் வந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எக்ஸ்பைரி டேட் வந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
யூஸ் பண்ணலாமா?
பண்ணலாம்.
ஏன்? எத்தனை வருஷம் இருக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
எக்ஸலண்ட். நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்னது?
Iodine ointment.
Very good. அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
காய காய வந்தால் அதுக்கு மேலே அப்ளை பண்ண.
வெரி குட் சவரி, சூப்பராக சொன்னீங்க. அடுத்து next. Pugazh, go back, go back. Pugazh கையில் என்ன வச்சுருக்கீங்க?
மாத்திரை.
என்ன மாத்திரை?
Albendazole.
Very good, albendazole. அது பேர் என்ன?
அல்பெண்டல் சோல்.
ஓகே, அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் தெரியுமா? எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
வயிற்றுல பூச்சி இருக்கு.
ஏ, வெரி குட். சரி, அதோட எம்எஃப்டியும் எக்ஸ்பைரி டேட்டும் சொல்லுங்கள்.
ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
யூஸ் பண்ணலாமா? ஆ, எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்குது? ரெண்டாயிரத்தி Very good.
இருபத்தாறு.
Next Anish, என்ன வச்சுருக்கீங்க கையில்?
டைடபிள்.
ஐ ட்ராப்பாப்பா? சரி, அதில் மேனுஃபேக்சர் டேட் சொல்லுங்கள்.
மேனப்சர் டேட் வந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எக்ஸ்பிரி டேட் வந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
யூஸ் பண்ணலாமா?
பண்ணக்கூடாது, எக்ஸ்பிரி ஆயிடுச்சு.
ஏன்? எக்ஸ்பயர் ஆயிடுச்சா? Very good. Next Divya, உங்கள் கையில் ஆக்ஸாயில் வச்சுருக்கீங்களா? அதில் மேனுஃபேக்சர் டேட் பார்த்து சொல்லுங்கள்.
பதிமூணு ரெண்டு இருபத்தி அஞ்சு.
எக்ஸ்பைரி டேட் சொல்லுங்கள்.
பதிமூணு ரெண்டு முப்பது.
முப்பதுனா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் யூஸ் பண்ணலாமா?
Teacher.
Very good, thank you. சொன்னால் உங்கள் கையில் என்ன வச்சுருக்கீங்க?
Ferrous sulphate and folic acid tablet.
Very good. அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
சத் இரும்பு சத்து மாத்திரை.
சத்து மாத்திரை. நம்ம ஸ்கூலில் அது எப்போ கொடுப்போம்?
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை அது நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுப்போம். ஓகேவா? அதில் மேனுஃபேக்சர் டேட் என்ன போட்டிருக்கு?
மேனுஃபேக்சர் டேட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எக்ஸ்பைரி டேட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
யூஸ் பண்ணலாமா?
Yes teacher.
Thank you.
Thank you teacher.